தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே வங்காரம்பேட்டை எம்ஜிஆர் நகரில் வசித்து வருபவர் மாலதி, வயது 60. இவரது மகன் ஞானவேல். இவர் மனநலம் வளர்ச்சி குன்றியவர். மாலதியின் கணவர் உயிரிழந்து பல ஆண்டுகள் ஆன நிலையில் இவர்கள் வசித்து வரும் குடிசை வீடு எந்நேரமும் இடிந்து விழும் அபாயத்தில் இருந்து வந்தது. மேலும் மழைக்காலங்களில் வாழ முடியாத சூழ்நிலை இருந்து வந்தது. இந்த தகவலை அறிந்த புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் இளவரசன் மனநலம் குன்றிய மகனுடன் ஆதரவற்ற நிலையில் வாழ்ந்து வரும் தாய்க்கு புதிய வீடு ஒன்றை கட்டிக் கொடுத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இதுபோன்ற பாதிக்கப்பட்ட தமிழகம் முழுவதும் ஆதரவற்ற நிலையில் உள்ள 14 குடும்பங்களுக்கு சமூக ஆர்வலர்கள் உதவியுடன் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், வெளிநாட்டில் உயிரிழந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த 8 நபர்கள் மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆதரவற்ற 15 நபர்களையும் அடக்கம் செய்துள்ளதாகவும், கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் 250 நபர்களுக்கு வருடம்தோறும் கல்வி ஊக்கத்தொகையும், 7 கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பதற்கு சமூக ஆர்வலர்கள் உதவியுடன் ஏற்பாடு செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. நிகழ்ச்சியில் உலக மனித உரிமைகள் மற்றும் அமைதி ஆணையத்தின் மாவட்ட டைரக்டர் சுபைதா பேகம் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உட்பட பலர் உடன் இருந்தனர்.